ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷாருவார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் சிவபெருமான் மகத்துன்னு பெரிய தத்துவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்து, அந்த லிங்கம் லிங்கம் அப்படின்னாலே ஒரு குறின்னு ஒரு அர்த்தம், பெரிய மகத்து அப்படிங்கிற பெரிய தத்துவமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவர்தான் உலகத்தோட முதல் மூளையாக இருந்தார் அப்படின்னும் 919வது நாமம் சொல்லித்து இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் இத்தனை விதமான விஞ்ஞான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, எல்லாமோ நடந்துன்னு வருது, நாளுக்கு நாள் வளர்ச்சிங்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து முதல்ல தொடங்கித்து? இதெல்லாம் ஏதோ ஒரு மூலையிலேருந்து தானே ஆரம்பிச்சிருக்கணும். அப்படி அந்த முதல் மூளையாக இருக்கக்கூடியவர் புத்தி சக்தியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி சொல்லித்து அடுத்தது 920வது திருநாமம் சொல்கிறது ஓம் சதே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா உண்மையே வடிவான பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். சத்து சத் அப்படிங்கிறோம். சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு பரம்பொருளுக்கு லட்சணம் சொல்லப்பட்டிருக்கு. சத்தாக இருக்கக்கூடியது நாமளே பார்க்குறோம். சத்து சத்துங்கிற வார்த்தை நமக்கு ரொம்ப தெரிஞ்ச வார்த்தை தான், பழகின வார்த்தை. சாரம் எசன்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த சத்தாக இருக்கக்கூடியவர். இந்த அண்டச்சராச்சரத்தில் இத்தனை பிரபஞ்சம் இருக்குது, இவ்வளவு இருக்குது, இத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது, இதுக்கெல்லாம் மூலப்பொருள் என்ன, எதுலேருந்து இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னுலாம் பார்க்குறதே அந்த சத்து அப்படிங்கிற அந்த பரம்பொருள், பரம்பொருளுக்கு பேர் சத்து. அதனால தான் சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் அப்படிங்கிறமே சத்து சித்து ஆனந்தம் அப்படி இருக்கக்கூடியது அந்த சத்தான பரம்பொருளாய் இருக்கக்கூடியவர். அதனால் சத்தே நமஹா அப்படின்னு சொல்லித்தா உடனே அடுத்த 921வது திருநாமம் என்ன சொல்கிறது? ஓம் அசதே நமஹா அப்படின்னு இருக்கு. இதுவும் நமக்கு பழக்கப்பட்ட வார்த்தை தான். அசத்து அசத்து அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன? சத்து இல்லாதது அப்படின்னு, சாரம் இல்லாததுன்னு அர்த்தம்.
அப்போது இவரை சத்து அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாமத்திலே இப்படி சொல்லுவானே அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா அபரபிரம்மம் அப்படின்னு பேர், அல்லது பெயர் உருவம் முதலியவற்றில் மறைந்திருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ எல்லா விஷயமும் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பெயர் இருக்குது, அதுக்கு உண்டான ஒரு உருவம் இருக்குது. மரம்னா அதுக்கு ஒரு உருவம் இருக்குது, மாமரம்னா இப்படி இருக்குது, தென்னை மரம்னா இப்படி இருக்குது, புளிய மரம்னா இப்படி இருக்குது, நாயினா இப்படி இருக்குது, ஈனா இப்படி இருக்குது, எறும்புனா இப்படி இருக்குது, மனுஷன்னா இப்படி இருக்குது, ஆண்னா இப்படி இருக்குது, பெண்ணா இப்படிலாம் உருவம்லாம் இருக்குது. அந்த உருவத்துக்கு ஏற்ற பேர்லாமும் இருக்குது இல்லையா? இப்படி பலவிதமான நாம ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் உருவத்தில் எது மறைஞ்சுன்னு இருக்கு உள்ளுக்குள்ளே அப்படின்னு சத்தான இந்த பரம்பொருள். அப்போ ஏன் அசத்துன்னு சொல்லணும் அப்படின்னா, இப்படி இதுக்குள்ளெல்லாம் அது மறைஞ்சுன்னு இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியறதோ, நம்ம அறிவுக்கு எட்டுறதோ? எட்டலை. அதனால தான் நாம் இதை என்ன பண்ணுறோம், இது ஸ்தாவரம் ஜங்கமம், இது ஜடப்பொருள், இது அசையும் பொருள், அசையா பொருள் அப்படின்னெல்லாம் நமக்கு இந்த பேத புத்தியை அது கொடுத்துட்றதுனால, அந்த பேத புத்தியினால் அது உள்ளுக்குள்ள சாரமாக எசன்ஸாக என்ன இருக்குது, சத்தா என்ன இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அதை ரொம்ப வேதாந்தெல்லாம் ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லியிருக்கு, சர்வாந்தர்யாமி, எல்லாத்துக்குள்ளேயும் அந்தர்யாமியாக உள்ள ஒளிஞ்சுன்னு இருக்கார் அப்படின்னு. அதைத்தான் அந்தர்யாமியாக எல்லாத்துக்குள்ளேயும் ஒளிஞ்சுன்னு இருக்கிறது தான். ஆனால் அப்படி ஒளிஞ்சுன்னு இருக்கு, அது உள்ளுக்குள்ளே அதுதான் இருக்குங்கிறது நம்மளால் அறிய முடியாததுனால அசதே நமஹா அப்படின்னு வெளிப்படாத, வெளித்தோற்றத்தில் தெரியாத, புரிஞ்சிக்க முடியாதையும் இருக்குது, கடினமாகவும் இருக்குது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதுதான் உள்ளுக்குள்ள ஜீவனாக இருக்குது. ஆனால் இதை உள்ளுக்குள்ளே இதுதான் இருக்குன்னு நம்மளால் வெளியில் பார்த்துட்டு புரிஞ்சுக்க முடியல. இவ்வளவு தூரமே போவானே, நாமளே இருக்கோம், ஒரு மனுஷன் இருக்கோம், மனுஷன் இருக்கோம் அப்படின்னா உடல் இருக்குது, உடலுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிரை நம்மளால் புரிஞ்சிக்க முடியறதா? அது எப்படி இருக்கும், எங்கே இருக்குது, யாராலேயானு எந்த விஞ்ஞானத்துலேயும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியறதா? நாம் எதை வச்சுன்னு நம்மளை அடையாளம் கண்டுக்கிறோம் அப்படின்னு இந்த மேலே இருக்கக்கூடிய உருவத்தை தான் வச்சுன்னு அதுக்குன்னு ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கு, அதை வச்சுன்னு தான் நம்ம அடையாளப்படுத்திக்கிறோமே ஒழிய, ஆனால் இது உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்ன, அந்த சத்தான விஷயம் என்ன அப்படின்னு. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது சத்து வெளியில் போயிடுத்து அப்படின்னா அப்புறம் அசத்தானா ஆயிடுறது, ஒன்றுத்துக்கும் உதவாத குப்பையாக ஆயிடுறது.
இப்படி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் இருக்கக்கூடியவர், சத்தாவும் இருக்கக்கூடியவர். அதே சமயத்தில் வெளியில் அது இருக்கிறது தெரியாத வெளியில் வேறு தோற்றத்தில் வேறு பேரில் இப்படி இல்லாமல் இருக்கக்கூடியவர். இப்படி உள்ளும் புறமும் அப்படின்னு ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடியவர். அதனால தான் சதே நமஹா அசதே நமஹா அப்படின்னு 920 921வது திருநாமம் சொல்கிறது. இப்படி இது மறைஞ்சின்னும் இருக்குது, ஆனால் கண்ணுக்கு தெரியறாப்புலையும் இருக்குது, இதான் சத்தா இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிறாப்புல ஒரு லீலை சிவபெருமானோட தியாகேச பெருமானோட லீலையில் பக்தர் பாடலுக்கு அருள் செய்த லீலை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. ராமேஸ்வரம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில் ஒரு பெரிய சிவயோகி இருந்தார், மகா தபஸ்வி. அவரை வந்து தரிசனம் பண்ணினா போரும், அவர்கிட்ட இருக்கிற அவரோட உபதேசங்கள்லாம் கேட்டால் போரும், அப்படியே பக்தி பழுத்துரும், எல்லாருக்கும் பெரிய ஞானம் தெளிவு ஏற்பட்டு பிறவி பெருங்கடலே நீந்துற அளவுக்கு அவர் எல்லாருக்கும் உபதேசம் பண்ணக்கூடிய பெரிய ஞானியாக இருந்தார், வழிகாட்டியாக இருந்தார். அவருக்கு பல சீடர்கள். அந்த சீடர்களில் ஒரு முக்கியமாக 3 சீடர்கள். கிரிதாமன் அப்படின்னு ஒரு சீடர், நந்திமுனி அப்படின்னு ஒரு சீடர், சிவஞானி அப்படின்னு ஒரு சீடர். இந்த 3 பேர், கிரிதாமன், நந்திமுனி, சிவஞானி அப்படிங்கிறவ ரொம்ப இவர்கிட்ட ஈடுபாடோட இவரோட இந்த தத்துவங்களெல்லாம் ஈர்க்கப்பட்டு ரொம்பவே பக்தி ஸ்ரத்தையோட இருந்தா. இவர் சிவபெருமானோட பெருமைகள்லாம் சொல்லி எல்லாத்தையும் பண்ணி அதுதான் பரம்பொருள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி எல்லாம் உபதேசம் பண்ணுறாரா. இதை கேட்டு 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 இவாளுக்கு அப்படியே உள்ளுக்குள்ள கனன்றுன்னு இருக்குது அந்த பக்திங்கிறது. கனன்று இருக்கிறது அப்படின்னா வெளியில் பார்த்தா தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே நெருப்பு இருக்குமே, அதை மாதிரி இவர்களுக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே கனந்த பழுத்த பக்தியாக இருக்குது, பக்தி மேலிட்டு இருக்குது. ஆனால் இவா 3 பேருக்கும் என்ன குறை அப்படின்னா கண் பார்வை இல்லை. கண் பார்வை இல்லாதது. இந்த கண் பார்வை இல்லை அப்படிங்கிறோம் நாம், அது கண் தெரியாது ஒரு நாம் ஒரு ஹேண்டிகேப் அப்படிங்கிறப்பல ஒரு குறையாக தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆச்சரியமாக இருக்குது, இந்த கண் பார்வை இல்லாதது ஒரு விதத்தில் எப்படி நமக்கு ஒரு நன்மையை செய்கிறது அப்படின்னா, இந்த உலகத்தை பார்க்கறதுனால தானே நமக்கு அதில் ஆசாபாசங்கள்லாம் வருது, அதனால இனிமே காமக்ரோதங்கள்லாம் வருது, விருப்பு வெறுப்பு, அதனால பாப புண்ணியம் இத்தனையும் வந்து பிறவிக்கு காரணமாகுது. அப்படி எதையுமே பார்க்க முடியாத போயிடுத்து அப்படின்னா நமக்கு அதனாலெல்லாம் வர கஷ்டங்கள்லாம் குறையறதுக்கு காரணமாக இருக்குது. அப்படி இவாளுக்கு அந்த கண் பார்வை இல்லாதனாலேயே போல இருக்குது. இந்த பெரிய ராமேஸ்வரம் சிவயோகி சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டு இவர்களுக்கு உள்ளுக்குள்ளே அதுவே மனசுக்குள்ளே ஊறி போய் இவ மனக்கண்ணில் அந்த சிவபெருமான் அவரோட அந்த இவர் என்ன எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்காரோ, எப்படி புராண இதிகாசங்கள்லாம் எடுத்து சொல்கிறாரோ தத்துவத்தெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே மனக்கண்ணுக்குள்ளே அவர்கள் கற்பனையில் இருக்கிறாப்புல ஆயிடுத்து. அதுதான் பாவம் பாவம் அப்படிங்கிறோம். அப்படி அந்த பாவ பக்தி பழுத்துடுத்து. இப்படி இருக்கிற இந்த 3 சீடர்களும் பல இடங்களுக்கு இந்த சிவபெருமானோட பெருமையெல்லாம் கேட்டு கேட்டு, இந்த திருத்தல பெருமையெல்லாம் அவர் சொல்கிறத கேட்டு அதெல்லாம் போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு ஆசை. போயின்னு இருக்கார். இந்த 3 பேரும் போகிறா. அப்படி போகிறதே பார்த்தோம் அப்படின்னா பல க்ஷேத்திரங்கள் தரிசனம் பண்ணி தரிசனம் பண்ணி தரிசனம் பண்ணி கடைசியில் புண்ணியபுரியான ஆரூருக்கு வந்தா, திருவாரூருக்கு வந்தா. வந்து தியாகேச பெருமான் திருக்கோவில் முன்னால் சந்நிதியில் நிற்கிறா. நின்றுண்டு இவர்களுக்கு அந்த தேவாரம் திருவாசகம் போல இந்த பக்தி பாடல்கள் எல்லாமே அவர் சொல்லி கொடுத்துருக்கார். அந்த சிவயோகி பலவிதத்திலையும் பக்தியை வளர்க்கறதுக்கு பலவிதமான வழி இருக்கோ இல்லையோ. நாம ஜபத்தை பண்ணுறது, ஆடுறது, பாடுறது, பூஜை பண்ணுறது இப்படி இல்லாமல் இருக்கே. அதில் இவ 3 பேருக்கும் அருமையான சாரீரமாக இருக்குது. இந்த பக்தி பாடல்கள்லாம் மனமுருகி தியாகேஷ பெருமான்கிட்ட பாடுறா. பாடுறதை மட்டும் இல்லை, இவ 3 பேரும் யார் வந்தா எங்கேருந்து வந்தான்னு தெரில. ஆனால் 3 பேரும் பாவம் கண் பார்வை தெரியாதவாளாக இருக்கா. இப்படி பாடுறா. பாடுறதை கேட்குறவாளுக்கு ஆலயத்தில் வந்து தியாகேஷ பெருமான தரிசனம் பண்ண வந்தவாளுக்கெல்லாம் மனசு கரையிறது, கண்ணில் தண்ணி உருகிறது, வழியறது, மனம் கரைஞ்சி அப்படி கண்ணால் தண்ணியாக கொட்டுறாப்புல இருக்குது. என்ன இப்படி அத்தனை பேரையும் உருக்குறாப்புல இவ பாடுறாளே, இதில் என்ன எதனால அத்தனை பேரும் உருகிறாப்புல இவ பாடினான்னு சொல்கிறது அப்படின்னா, யார் உருகி பாடுறாளோ, யாருக்கு அவ மனசு கரைஞ்சு உருகி அந்த பக்தியில் வார்த்தைகளாக வெளியில் வருதோ அதைத்தான் எல்லாருக்கும் தொத்திக்கும். கேட்குறவாளுக்கெல்லாமும் அது இந்த இன்பத்தை கொடுக்கும். அதுதான் நாதோபாசனை. நாதோபாசனைனா இவர்கள் அப்படி அதை உபாசனையாக பண்ணணும். நமக்கு பாட தெரியறது ஏதோ ஒன்று நமக்கு ஒரு கலையில் தெரிஞ்சிருக்கு, ஆயக்கலைகள் 64 நல்ல கலைகள்லாம் நமக்கு தெய்வீக கலைகள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை முதல்ல நாம் நம்மளோட ஆத்ம லாபத்திற்காக எடுத்த பிறவி பயனை அடையிறதுக்காக அதை உபயோகப்படுத்திக்கிறதா இருக்கணும். இதான் நமக்கு இந்த புராண இதிகாசங்கள்லாம் திருப்பி திருப்பி நமக்கு சொல்லித்தரது. அதில் உள்ளுக்குள்ளே உள்ளுரை பொருளாக எதெல்லாம் நமக்கு சொல்லித்தரது இதெல்லாம் தான். அப்படி இந்த 3 பேரும் அந்த உலக பிரஜையே இல்லாத சிவபெருமானோட அந்த எண்ணத்தோடையே பாடுறதுனால அவள் அப்படி மனமுருகி பாடுற அந்த பாட்டு வெளியில் கேட்குறவாளெல்லாமும் மனசை உருக்கித்து கண்ணிலேந்து நீரை வரவழைக்கிறது. அப்படி பாடின்னு இருக்கா. எல்லாரும் ஆஹா ஆஹான்னு ஆனந்தமாக தரிசனம் பண்ணுறா. அதுவும் கேட்பானே, ஒரு சூழ்நிலையை கற்பனை பண்ணி பார்த்துமே, பிரமாதமான ஒரு தேவலோகத்திலேருந்து வந்த அந்த சுவாமி, அவர் பூஜை பண்ணுற இடம், அவரை வச்சுன்னு கொண்டாடுற இடம், அங்கே இப்படி பக்தியோடு பாடுறவா இருக்கா அப்படின்னா அதை கேட்டாலே எல்லாருக்கும் எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அப்படி எல்லாரும் ஆஹா ஆஹான்னு பற்றி சந்தோஷப்படுறா. அப்போ இந்த 3 சீடர்களுக்கும் குறையாக இருந்தது.
இப்படி பார்க்குறவாள்லாம் கண்ணார கண்ணு எதுக்கு இருக்குது, கண்காள் காண்மின்களோ. அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு, இந்த ரெண்டு கண்ணு எதுக்கு? ஆழ்வார் திவ்ய பிரபந்தத்திலையும் சொல்கிறாரு, உன்னை காணாத கண்ணு எதுக்கு, கண்ணு எதுக்கு, உன்னை பேசாத நாராயணா என்னும் நாவே என்ன நாவே அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா? அதை மாதிரி இந்த மூணு பேரும் உருகினா, இப்படி எங்களுக்கு உன்னை அந்த திவ்ய தரிசனத்தை பார்க்க முடியாத இருக்குமே, உன்னோட ஜோதி ஸ்வரூபத்தை கண்டு கழிக்க முடியாத இருக்குமே, அந்த ஆனந்தத்தை எங்களுக்கு குறைவு தானே, அது பார்க்க முடியலேங்கிறது பார்க்கறது குறை தானே. அப்படி குறைப்பட்டுன்னு உருகிறா. பார்த்தார் கருணை வடிவான சிவபெருமான். இப்படி இருக்கிற பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுனால என்னமுன்னா அவ மனக்கண்ணில் தன்னோட ஜோதி ஸ்வரூபத்தை காமிச்சார். அவளுக்கு கண்ணு பார்வை வெளிப்பார்வை வேணா தெரியலையே வழிய அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்க்கறாப்புல இருந்தது தியாகேச பெருமானோட அந்த சிவபெருமானோட அந்த திவ்ய தரிசனம் காட்சி. அப்போ என்ன ஆச்சுன்னர், கோவில் முழுக்கலும் அப்படியே ஜெகஜோதியா திடீர்னு ஒரு பிரகாசம். அத்தனை பேருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, என்ன திடீர்னு எப்படி ஒரு இந்த இப்படி ஒரு வெளிச்சம் வந்தது என்ன அப்படின்னு. அப்புறம்தான் எல்லாருக்கும் தெரியுது, இந்த பக்தர்களுக்காக தியாகேச பெருமான் காட்சி கொடுக்கறது தான் நமக்கு இந்த வடிவத்தில் தெரியறது அப்படின்னு. இப்படி வெளியில் கண்ணு தெரிஞ்சவாள்லாம் தியாகேச பெருமான் அப்படின்னு சோமாஸ்கந்தமூர்த்தி வீதி விடங்கர் அப்படின்னு உருவத்தில் பார்த்து ஆனந்தப்பட்டா, இதை பார்க்க முடியாத உள்ளுக்குள்ள பக்தியில் பழுத்து இருக்கிற பக்தர்களுக்கு இவர் உள்ளுரை பொருளாம் என்று உள்ளுக்குள்ளே இருந்தும் ஜோதியுடைமாம் இருந்து தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு தெரியாது. அதான் அந்த பக்தாளோட பாடலை கேட்டு அவளுக்கு அருள் செய்யறதுக்காக பண்ணின லீலை அப்படின்னு தெரியுது. இப்படி நாமும் மனதார வர உள்ளுக்குள்ளே நிறுத்தின்னு பக்தி பண்ணினோம் அப்படின்னா நமக்கும் வெளியிலையும் சரி உள்ளேயும் சரி எல்லாத்துலேயும் காட்சி கொடுத்து அருள்றார். அதனால தான் அவர் சத்தாவும் இருக்கார் அசத்தாவும் இருக்கார்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கிற அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.